ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany போகும் நகரத்தில் மாற்றுத்திறனாளியொருவர் மேற்கொண்ட மோசடி தொடர்பாக விசாரணை நடத்தப்படுகிறது.
போகும் மாவட்ட நீதிமன்றத்தில் மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு எதிராக நீதிமன்ற விசாரணைகள் முடக்கிவிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த மாற்றுத்திறனாளியாளர் மிகவும் நோய்வாய்ப்பட்டவர் என்றும் இவரை 24 மணித்தியாலங்கள் பராமரிப்பதற்காக சுகாதார காப்புறுதி நிறுவனமானது இவருக்கு மாதம் ஒன்றுக்கு 20,000 யூரோக்களை வழங்கி வந்ததாகவும், இந்த 20,000 யூரோக்களை பெற்றுக்கொண்ட இந்த மாற்றுத்திறனாளியானவர் தன் உடல்நலம் சரியில்லாத நிலையில் தானாக ஒரு நிறுவனத்தை உருவாக்கியதாகவும், இந்த நிறுவனத்தின் மூலம் தனது உறவினர் 4 பேருக்கு வேலை கொடுத்து மோசடியான ரீதியில் சுகாதார காப்புறுதி நிறுவனத்திடமிருந்து பல லட்சக்கணக்கான யூரோக்களை பெற்றுக்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த நபரினுடைய இந்த செயலின் காரணமாக சுகாதார காப்புறுதி நிறுவனத்திற்கு 1,30,000 யூரோக்கள் நஷ்டம் ஏற்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் தற்பொழுது இந்த நபருக்கு எதிராக போகும் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்குகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் அமைந்துள்ள இஸ்ரேல் ஆயுத தயாரிப்பு நிலையம் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
பாடன்-வுர்ட்டம்பர்க் மாநிலத்தில் உள்ள உல்ம் என்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற இஸ்ரேல் நாட்டினருக்கு சொந்தமான ஆயுத உற்பத்தி தொழிற்சாலை மீது தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதாவது ஃப்ரீ பலஸ்தீனா என்று சொல்லப்படுகின்ற அமைப்பினுடைய பிரதிநிதிகள் இவ்வையான தாக்குதல் சம்பவத்தில் மேல் ஈடுபட்டிருக்கலாம் என்று சந்தேகிப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக 5 பேர் இந்த கட்டிடம் ஒன்றுக்கு உள்நுழைந்ததாகவும், இந்த கட்டிடத்தில் பலத்த சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் 1 மில்லியனுக்கு மேற்பட்ட சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த கைது செய்யப்பட்ட 5 பேர்களில் ஐரிஷ் நாட்டு பிரஜைகள், பிரித்தானிய நாட்டு பிரஜைகள், இஸ்பானிய நாட்டு பிரஜைகள் மற்றும் ஜெர்மன் நாட்டு பிரஜைகள் உள்ள அடங்குவதாக தெரிய வந்திருக்கின்றது. இவர்களது இந்த செயற்பாட்டின் காரணமாக ஜெர்மன் நாட்டுக்கான இஸ்ரேல் நாட்டு தூதுவர் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். அதாவது இந்த நபர்களுக்கு தண்டனை சட்டத்தின் மூலம் அதி உச்ச தண்டனைகளை வழங்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். மேலும் ஜெர்மன் நாட்டில் இஸ்ரேல் நாட்டிற்கு சொந்தமான அமைப்புகளுக்கு போதிய அளவு பாதுகாப்புகளை அளிக்க வேண்டும் என்றும் அவர் தனது வேண்டுதலை தெரிவித்திருக்கின்றார்.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் 5 பேர் மச்சான்.
நீ வந்திறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி 2 நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி என்று.
எங்கிருந்து Paris உக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
Germany இல் சமூக உதவி நிதியில் மோசடிகள் நடைபெற்று வருவது கண்டறியப்பட்டுள்ளது.
Germany இல் அண்மை காலங்களாக சமூக உதவி பணத்தில் பல மோசடிகள் நடைபெற்று வருவதாக சமூக உதவி திணைக்களமானது சுட்டிக்காட்டியிருக்கின்றது. அதாவது கடந்த ஆண்டு பல்கேரியா மற்றும் ரோமேனியா நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு இலகுவான முறையில் வந்து வேலை செய்வதற்கு ஏற்ற வகையில் இந்த கட்டமைப்புகள் உள்ள காரணத்தினால் குறிப்பாக கூடுதலான இந்த பல்கேரியா ரோமேனியா நாட்டவர்கள் உருவகபீட் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்துக்கு வந்து சட்டவிரோதமான முறையில் வீடுகளில் பதிவு செய்த பிற்பாடு சட்டவிரோத வீட்டு ஒப்பந்த படிவங்கள் மற்றும் சட்டவிரோத வேலை ஒப்பந்த படிவங்களை காட்டி தமக்கு போதிய அளவு வருமானம் இல்லாத காரணத்தினால் சமூக உதவி பணம் வழங்கப்பட வேண்டும் என்று விண்ணப்பத்தை மேற்கொள்வதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக குழுநிலை குற்றவாளிகள் பல்கேரியா ருமேனியா நாடுகளில் இவ்வகையான ஏழை மக்களை கவர்ந்து இந்த நாட்டுக்கு அழைத்து வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு குறிப்பிட்ட குழுநிலை குற்றவாளிகள் இந்த அப்பாவி மக்களை பயன்படுத்தி கூடுதலான பொருளாதார லாபங்களை ஈட்டி வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் தற்பொழுது பாடசாலைகளுக்கு இவர்களுடைய பிள்ளைகள் செல்கின்றார்கள் என்பதை கட்டுப்படுத்துவதற்காக பாடசாலை நிர்வாகத்திடமிருந்து ஷூல் பெஷானிக்கு என்று சொல்லப்படுகின்ற இந்த மாணவன் இந்த பாடசாலையில் கல்வி கற்கின்றார் என்பதை நிரூபிப்பதற்கான பத்திரத்தை சரியான முறையில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக பாடசாலை நிர்மாணங்கள் புதிய ஸ்கன் நடைமுறை ஒன்றை கொண்டு வந்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. மேலும் கெல்சன்கிர்ஷன், டூயிஸ்பர்க் போன்ற பிரதேசங்களில் இவ்வகையான சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக கூட்டு நடவடிக்கைகளை போலீசார் ஜொல் என்ற அமைப்பு மேற்கொண்டு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் நாடு கடத்தப்பட இருக்கின்ற அகதிகளை சிறை வைக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
Germany இல் நிராகரிக்கப்பட்ட அகதிகள் குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்டு வருகின்ற காரணத்தினால் இவ்வாறு நாடு கடத்தப்படும் நிலையில் இருக்கின்ற அகதிகளை இலகுவான முறையில் சிறையில் அடைப்பதற்கு ஏற்ற வகையில் புதிய சட்டம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று நீடர்சக்சன் மாநில உள்ளூராட்சி அமைச்சர் பேரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது அண்மையில் நீடர்சக்சன் மாநிலத்தில் ஃப்ரீட்லாந்து என்ற பிரதேசத்தில் 31 வயதுடைய ஈராக் நாட்டைச் சேர்ந்த அகதி ஒருவர் 16 வயதுடைய யுவதி ஒருவரை ஓடுகின்ற ட்ரெயினின் முன்னால் தள்ளி வீழ்த்தியிருந்தார். பின்னர் இந்த 31 வயதுடைய அகதியானவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த 31 வயதுடைய அகதியானவர் டப்ளின் ஒப்பந்தத்தின் பிரகாரம் வேறு ஒரு ஐரோப்பிய நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்த அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாகவும் இந்த அகதியை இந்த ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்புவதற்கு சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையில் இவரை உடனடியாக அந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படாத முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் நியூ மாநில உள்ளூராட்சி அமைச்சர் பேரன் அவர்கள் ஜெர்மனியின் நாடுதளாவிய ரீதியில் புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு தான் சில உத்தேச தீர்மானங்களை எடுக்க உள்ளதாக கூறியிருக்கின்றார்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
கடந்த 2 நாட்களுக்கு முதல் கட்டார் நாட்டில் பலஸ்தீனா அமைப்பான ஹமாஸ் தீவிரவாத அமைப்பின் பேச்சுவார்த்தை குழுக்களின் மீது இஸ்ரேலானது விமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருந்தது. அதாவது இந்த இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்துவதற்கும் பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்காக இந்த பேச்சுவார்த்தை ஒன்றில் ஈடுபடுவதற்கு அவர்கள் காத்திருந்த வேளையில் இவ்வாறான தாக்குதல் ஒன்றை இஸ்ரேலானது மேற்கொண்டிருந்தது. இந்த தாக்குதலுக்கு எதிராக பல ஆயிரம் அரேபிய நாடுகள் மற்றும் கட்டாரானது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருந்தது. இதற்கு எதிர்வினை ஆற்றியுள்ள இஸ்ரேல் நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் இவ்வாறான பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுப்பதை அரேபிய நாடுகள் முற்றாக இடைநிறுத்த வேண்டும் என்றும், நீங்கள் அவ்வாறு இந்த பயங்கரவாதிகளை வெளியேற்றாது விட்டால் நாங்கள் அவர்களை வெளியேற்றுவோம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதற்கு கடுமையான தனது கண்டனத்தை கட்டார் நாட்டினுடைய பிரதமர் அல்டானி அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார். அதாவது கட்டாருடைய இறைமையை மீறும் செயலில் எவ்வகையிலும் இஸ்ரேல் ஈடுபடக்கூடாது என்று அவர் தனது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். கட்டார் நாட்டில் அமெரிக்காவுக்கு சொந்தமான விமானத்தளம் மற்றும் துருக்கி நாட்டினுடைய விமானத்தளம் உண்டு என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கதாகும்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே, பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080.